சார் வந்து SEELAN SHRUTHY மிக அருமையான மனிதர். நான் என் வாழ்நாளில் தூத்துக்குடியில் இனிமேல் எனக்கு ஒரு உறவு இருக்குன்னா SEELAN SHRUTHY அவர்கள் தான். எனக்கு மட்டும் இல்லை, சினிமா உலகத்துக்கு இன்றைக்கி குறும்படமானாலும் சரி தான், பெரிய படமானாலும் சரி தான், எந்த நடிகர்களுக்கானாலும் சரி தான், டப்பிங்கானாலும் சரி தான், எல்லா விதத்துக்கும் இவர் ஹெல்ப் பண்ணுறாரு. வீட்டிலேயே ஒரு டப்பிங் தேட்டர் ஒன்று வச்சுக்கிறாரு. டப்பிங் நேருக்காக ஹெல்ப்பாக வாங்க நான் பண்ணித்தரேன், எந்த விதமான பணம் ஆசைகள் அதெல்லாம் இல்லை, இவரே செலவு பண்ணுறாரு மக்களுக்கு. இவரே சில குறும்படங்களுக்கு செலவு பண்ணுறாரு, டப்பிங் பண்ணி கொடுக்குறாரு, நடித்து கொடுக்குறாரு. இப்போ என் கூட கிராக்கிங்கிற படத்தில் நடித்தார், பின்னி படம் எடுத்துக்கிறாரு. என்னடா இவரை மாதிரி கொஞ்சம் அழகாக இருந்திருந்தால் நம்மளும் இந்த மாதிரிலாம் நடிச்சிருக்கலாமேன்னு சொல்லிட்டு எனக்கு ஒரு பொறாமை. தமாசில் அவ்வளவு அழகாக காமெடி பண்ணியிருக்கிறாரு. அவருடைய தோற்றமே அவ்வளவு அழகாக, யூத்தாக அவ்வளோ அழகாக இருந்தது. இவர் இவருடைய நல்ல மனசுக்கு இவர் சினிமாவில் இன்னும் பெரிய ஆளாகி வரணும். ஏன்னா இவரால் இன்னைக்கு பயன்படுறது தூத்துக்குடியில், சென்னையிலேருந்து இங்கே வந்து கூட இங்கே வந்து டப்பிங் பண்ணிட்டு போகிறாங்க. இன்றைக்கி தமிழ்நாட்டிலேருந்து பல பேர் இவரை நம்பி இருக்கிறாங்க. இவர் அத்தனை பேருக்கு இவர் ஹெல்ப் பண்ணிகிட்டு இருக்காரு. இவர் மேலும் மேலும் இந்த டப்பிங் தேட்டரு இன்னும் பெரிய ஒரு டப்பிங் தேட்டர் ஆகணும். தூத்துக்குடி ஃபுல்லாகவே இவருடைய டப்பிங் தேட்டராக தான் இருக்கணும். அதோட பிரான்ச் அங்கங்கே அங்கே அங்கங்கே வரணும். அது என்னுடைய வாழ்த்துக்கள். மிகப்பெரிய லெவலில் வரணும் சார். நீங்கள் உங்களை நம்பி தான் நாங்கள்லாம் இருக்கோம்.
நன்றி, கண்டிப்பாக
என்ன மாதிரி பல ஆயிரம் பேர் இருக்காங்க.
கண்டிப்பாக.
எல்லோரும் உங்களுடைய உழைப்பு வந்து நிச்சயமாக எங்களுக்கெல்லாம் சந்தோஷப்படுது. நீங்கள் நல்லா இருக்கணும். திருச்செந்தூர் முருகன் உங்களுக்கு வந்து மிக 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 செல்வாக்கு, நோய் நொடி இல்லாமல் இருக்கணும். என்னுடைய வாழ்த்துக்கள் சார்.
பெரும்பாலும் வந்து நான் தூத்துக்குடியில் தான் ஸ்டுடியோ போட்டிருக்கேன்னா நிறைய கலைஞர்கள் தூத்துக்குடியில் நிறைய கலைஞர்கள் நிறைய பேர் இருக்காங்க. டேரக்டர்ஸு, நடிகர் அப்படி நிறைய பேர் இருக்காங்க. அவங்களெல்லாம் அந்த ஒரு படி மேலே கொண்டு வரணும் ஒரு இதில் தான் நான் வந்து பணத்தை கூட எதிர்பார்க்க மாட்டேன்.
தெரியும்,
அவங்கள மேலே கொண்டு வரணும், அவங்கள்ட்ட திறமை இருக்குது, அவங்களும் பெரிய லெவலில் வரணும்னு சொல்லி தான் இந்த மாதிரி டப்பிங் தேட்டர் போட்டு அவங்களுக்கு உள்ள துட்டை எதிர்பார்க்காம அவங்கள வந்து ஊக்குவிச்சுட்டு வரேன். வர முடியாது.
நான் மலர்னு ஒரு சீரியல் பண்ணேன் சார்.
ம் ம்
ஜவஹர் சார் தான் டைரக்ட் பண்ணுறாரு.
ம் சப்பந்தார்.
ஆமாம், உங்களுடைய ரிலேஷன்ஸு
நான் ஆமாம்மா, ஆமாம்,
அது அதெல்லாம் நினச்சி பார்க்கும்போது உங்கள் குடும்பம் கூட கலை குடும்பமாங்கிற மாதிரியே இருக்குது.
ஃபுல்லாக கலை குடும்பம் தான் எங்கள் வீட்டில் எல்லோரும். ம் கண்டிப்பாக.
அதனால் நீங்கள் வந்து உங்கள் நல்ல மனசுக்கு எங்களை மாதிரி ஆளுங்களுக்கு நீங்கள் கிடைச்சது ஒரு வரப்பிரசாதம்.
Thanks sir, thank you thank you.
Thank you sir.
இது மாதிரி இந்த தூத்துக்குடிக்கு பிராட்வே சுந்தர இயக்கத்தில் கிராக்கி படத்தில் நீங்கள் சூப்பராக நடிச்சிருங்க. அது வித்தியாசமான கேரக்டரை எங்கள் டேரக்டர் கொடுத்துருக்காரு. நான் ஷூட்டிங்கில் பார்த்தேன். அவர் சொன்ன விதம், அதை நீங்கள் உள்ளே வாங்கி நடித்த விதங்கள்லாம் ரொம்ப அருமையாக இருந்தது. மேலும் இன்னும் நிறைய படங்கள் எங்களுக்கு நடிச்சு தரணும். வாழ்த்துக்கள் எனது சார்பாகவும் சுந்தர் சார்பாகவும்.
Thank you sir.
Thank you sir.
Thank you sir.